இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் திமுக அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு எதிரான வழக்குகள் அவசர அவசரமாக விசாரிக்கப்பட்டு விரைவாக முடிக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் திமுக நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் நீதிபதிகள் வழக்கு விசாரணையிலிருந்து இடையிலேயே விலகுவதும் வாடிக்கையாகியுள்ளது. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக எழுந்த மோசடி புகாரில் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய மனுவை எந்த நீதிமன்றம் விசாரிப்பது என்ற வழக்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆர் சக்திவேல் விலகினார். அதேபோல் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையிலிருந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி விலகினார். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் ஜாமீன் கோரிய வழக்கின் விசாரணையிலிருந்து கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி விலகினார். இதன் தொடர்ச்சியாக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் மார்ச் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை அமலாக்கத்துறை நடத்திய சோதனைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் தரப்பில் தொடரப்பட்ட வழக்கின் விசாரணையிலிருந்து நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் என் செந்தில்குமார் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி விலகியுள்ளனர்.